ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு மத்தேயு 27ஆம் அதிகாரம் 55லேருந்து 50 அந்த வசனம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து மிகவும் ஐஸ்வர்யம் உள்ளவனும் இயேசுவை அதிக அதிகமாய் நேசித்தவனும் அப்படின்ற சீமோன் அரிமத்தி ஊரானாகிய யோசேப்பு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தார். அவர் பிலாத்துக்கிட்ட போய் அவர் என்னுடைய இயேசுடைய சரீரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேசக்கரம் நீட்டுறார் பிள்ளைங்களா. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை நேசக்கரம். அதே மாதிரி இன்னொருத்தரும், அதாவது எருசலேம் நகர் வீதியில் சிலுவையை சுமந்து கொண்டு மிகவும் பாரப்பட்டு தள்ளாடி சோர்ந்து தன்னுடைய ரத்தத்தை வியர்வையெல்லாம் விட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அப்படி இப்போ சுமந்து போகிறப்போ அவரை தாங்கிறதுக்காக சீரோன் ஊரை சேர்ந்த சீமோன் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு இவ்வளோ கூட்டம் எங்கே போகுது அப்படின்னு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறப்போ இயேசுவானவர் சிலுமை சுமந்து அதை தூக்க முடியாமல் கீழே விழற நேரத்தில் அந்த காவலர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, இவர் போகிற வழியிலேயே செத்து போயிட்டாருன்னா நாம் இவரை சிலுவையில் அறையணுன்ற அந்த கோட்பாடு அந்த கொள்கை மீறிடுமே, அதுக்கு பதிலாக இந்த மனுஷனை சுமக்க சொல்லலான்னு சொல்லிட்டு சீமோன் மேலே கட்டாயப்படுத்தி அந்த சிலுவை என்ன பண்ணுற பிள்ளைங்களா அவர் மேலே சுமக்கிறாங்க, சுமத்தி கட்டாயப்படுத்தி சுமத்துறாங்க பிள்ளைங்களா. அவரும் என்ன பண்ணுறாரு, அதை சுமக்கிறார். பாருங்க, இவரும் ஒரு நேசக்கரம் கொடுத்தவர் தான். ஆண்டவருக்கு அந்த நேரத்தில் எவ்வளோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் 33 வருஷம் செய்தவர். அவ்வளோ பேர் அவர் கூட கூட்டம் கூட்டமாக இருந்தவங்க. அவர் இறந்த பிறகு அவர் யாராவது வந்து ஆண்டவரை பெற்ற தாய் தகப்பன் கூட இருந்தவங்க எல்லாமே கூட இயேசுவின் சரீரத்தை கேட்கல. ஆனால் அரிமத்தி ஊரானாகிய யோசேப்பு என்ன பண்ணாரு, பிலாத்துக்கிட்ட போய் ஆண்டவருடைய சரீரத்தை வாங்கி புதிதாய் வெட்டப்பட்டிருந்த கல்லறையில் கொண்டு போய் என்ன பண்ணுறாரு, அதை அடக்கம் பண்ணுறார். மெல்லிய துப்பட்டாவில் அவ்வளோ நேர்த்தியாக என்ன பண்ணுறாரு, அடக்கம் பண்ணுறார். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய அன்பு எவ்வளோ பேர் அற்புதங்களை கண்டு இருந்தாலும் அவருக்கு தான் பிள்ளைங்களா அந்த அதிசயம் நடந்துச்சு. அவர் கண்டிப்பாக பரலோக ராஜ்யத்தில் இருப்பார்ல. ஆண்டவர் கண்டிப்பாக சீரேன் ஊரானாகிய சீமோனையும் அரிமத்தி ஊரானாகிய யோசேப்பையும் கண்டிப்பாக என்ன பண்ணிருப்பார், கூட வச்சிருப்பார் பிள்ளைங்களா. அப்படிப்பட்ட வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சா நம்ம எவ்வளோ ஒரு பாக்கியவான் இல்லை. பாய் குட்டீஸ்.